விவிலியம் ஓர் அறிமுகம் என்னும் தலைப்பிலே நாம் தொடர்ச்சியாக ஆண்டவருடைய வார்த்தையின் பெருமைகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது அதனுடைய நீட்சியாக ஆண்டவருடைய வார்த்தையை எப்படி படிக்கக்கூடாது, எப்படி படிக்க வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தையை எப்படி கையாளக்கூடாது, எப்படி கையாள வேண்டும் என்பதனை பார்க்கலாம். பைபிள் வைத்திருக்கிறவர்கள் மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 1 முதல் 11 முடிய உள்ள வசனங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 1 முதல் 11 முடிய உள்ள வசனங்கள். நாம் கண்டன்விளை இந்த குழந்தை தெரசம்மாள் ஆலய வளாகத்தில் உட்கார்ந்திருக்கிறோம். எனக்கு பிடித்தமான பெண் புனிதர்களுள் குழந்தை தெரசம்மாள் மிக முக்கியமானவர். ஏன் தெரியுமா? அவர் பைபிளை குறித்து ஒரு அழகான கருத்து சொல்லி இருக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்வின் வரலாற்றை எழுதி வைத்தவர். அந்த சிறுமலர் வழி, அந்த ஆன்மாவின் அந்த அருமையான பகிர்வு உண்மையிலேயே நம்மை புனிதத்திற்கு இட்டு செல்லக்கூடிய ஒன்று. அந்த அம்மணி ஒரு இடத்திலே சொல்லுகிறார், ஐயோ, நான் என்னால் முழு பைபிளையும் படிக்க முடியாது கஷ்டப்படுகிறேனே. ஒவ்வொரு முறையும் என்னுடைய ஆன்மீக தந்தையிடத்திலே போய் இதை நான் படிக்கலாமா படிக்கக்கூடாதா என்று நான் கேட்கிறேன். அவர் பைபிளில் சிலவற்றை படித்துவிட்டு இந்த பக்கங்களை நீ படிக்கக்கூடாது என்று எனக்கு தடை போடுகிறார். பிறகு சிலவற்றை படிக்க எனக்கு உத்தரவு போடுகிறார். கடவுளே, நீர் எனக்கு இன்னொரு வாழ்க்கையை கொடுத்தால் நான் முழு பைபிளையும் படிக்க வேண்டும். இன்னொரு வாழ்க்கையை கொடுத்தால் முழு பைபிளுக்கும் நான் விளக்கம் எழுத வேண்டும். முழு பைபிளையும் உம்முடைய திருவுளத்தை கண்டறிந்து மக்களுக்கு நான் உதவுதல் வேண்டும். யார் சொல்றா? நம்முடைய பாதுகாவலர் குழந்தை தெரசம்மா. அவங்களுக்கு முழு பைபிள் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அந்த காலத்துல அப்படி பைபிளை படிச்சுட்டாங்கன்னா பைபிள்ல சில படிக்கக்கூடாத கேட்கக்கூடாத அசிங்கமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது, அதை பார்த்து கெட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பெண் துறவிகளுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டு எல்லார் கைகளிலும் பைபிள் இருக்கிறது. குழந்தை தெரசம்மா வச்ச பிரார்த்தனை தான் இன்னைக்கு எல்லாருக்கும் பைபிள் கையில கிடைத்திருக்கிறது. நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். எனக்கு குழந்தை தெரசம்மாள் ரொம்ப பிடிக்கும். பைபிளை மிகவும் அன்பு செய்த அகுஸ்தினார் ரொம்ப பிடிக்கும். பைபிளை விளக்கிய புனித அம்ப்ரோசியார் ரொம்ப பிடிக்கும். பைபிளை தன் கைகளில் ஏந்தி கொண்டு நிற்கின்ற கோடியற்புதர், பதுவை புனிதர், புதுமை வள்ளல் அந்தோணியார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்தோணியார் எழுதப்பட்ட வார்த்தையை மட்டுமல்ல, உடலெடுத்த வார்த்தையாகிய குழந்தை இயேசுவையும் கையில் வைத்திருப்பார். ஆண்டுடைய வார்த்தையை மூன்றாக பார்க்கிறோம். பிரபஞ்சமெங்கும் இருக்கும் வார்த்தை, உடலெடுத்த வார்த்தை, எழுதப்பட்ட வார்த்தை. அந்தோனியார் பிரபஞ்ச வார்த்தையை மதிப்பார். உடலெடுத்த வார்த்தையை ஒரு குழந்தையாய் கையில் தாங்கி இருப்பார். எழுதப்பட்ட வார்த்தையை அவர் வாய் நிறைய பேசுவார், மனப்பாடம் செய்து வைத்திருப்பார். எனக்கு அந்தோனியாரையும் ரொம்ப பிடிக்கும். இந்த விவிலியத்தின் காவலர் என்று தந்தை எரோனிமுஸ் அவர்களை குறிப்பிட்டார்கள். அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிபி 4ஆம் நூற்றாண்டை சார்ந்த அவர் ஆண்டவர் பிறந்த பெத்லகேம் ஊரிலே அந்த தொழுகை, அந்த மாட்டு தொழுவத்திலே தங்கி இருந்து திருத்தந்தையினுடைய கட்டளைகளுக்கு இணங்க பழைய ஏற்பாட்டை எபிரேய மற்றும் அரமேய மொழியிலிருந்து லத்தீன் மொழிக்கும், புதிய ஏற்பாட்டை கிரேக்க மொழியிலிருந்து அவர் லத்தீன் மொழிக்கும் மொழிபெயர்த்து தந்தவர். அவர் ஏற்படுத்திய மொழிபெயர்ப்பு உல்காத்தா என்று அழைக்கப்படுகிறது. என்ன பேரு? உல்காத்தா. சொல்லுங்க, உல்காத்தா. பல்கேட் சொல்லுங்க, ஆங்கிலத்துல பல்கேட். அது லத்தீன் மொழிபெயர்ப்பு. கத்தோலிக்க திருச்சபைக்கு வழிபாட்டுக்கு பயன்படுத்த வேண்டிய அதிகாரப்பூர்வமான மொழிபெயர்ப்பு இன்றைக்கும் பல்கேட் மொழிபெயர்ப்பு தான். எரோனிமுஸ் நமக்கு செய்து தந்த அந்த மொழிபெயர்ப்பு தான் தரமான மொழிபெயர்ப்பு. ஆகவே அந்த மொழிபெயர்ப்பு தான் வழிபாடுகளில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று திருச்சபை இன்றைக்கும் நமக்கு கட்டளை தந்திருக்கிறது. சரி, இவ்வாறு பைபிளை மதித்த மாபெரும் ஜாம்பவான்கள், மாபெரும் புனிதர்கள், மாபெரும் ஞானிகள் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் நம்முடைய பாதுகாவலர் குழந்தை தெரசம்மாளும் ஒருவர் என்பது நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது. பைபிள் கத்தோலிக்க திருச்சபையினுடைய களஞ்சியத்திலிருந்து நமக்கு கிடைத்திருக்கிற அரிய பொக்கிஷம், அரிய கருவூலம் பைபிள். இது நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளான் போல இன்னைக்கு தெருவுக்கு தெரு தோன்றுகிற திருச்சபைகள் கையில வச்சுக்கிட்டு ஏதோ அவன் பைபிள் மாதிரி அவன் புஸ்தகம் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறான். ஆனா இது யார் புஸ்தகம்? நம்ம புத்தகம். யார் புத்தகம் சொல்லுங்க? 2000 வருஷமா திருச்சபை பயன்படுத்தி வருகிற புத்தகம் சொல்லுங்க. வழிபாட்டில் பயன்படுத்தி வந்த புத்தகம், பாதுகாத்த புத்தகம், கோட்பாடுகளை தந்த புத்தகம், பக்தி முயற்சிகளை தந்த புத்தகம். கடவுள் இன்றைக்கும் இதன் வாயிலாக பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து தப்பு தப்பாக பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள், சரியாக பேசுகிறவர்களும் இருக்கிறார்கள். நம்முடைய கையில் இன்றைக்கு முழு பைபிள் தரப்பட்டிருக்கிறது. அதற்காக கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்பாக, இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பின்பாக என்று நம்முடைய திருச்சபையின் வாழ்வை பிரித்துக் கொள்ளலாம்.
இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்பாக உள்ள காலத்துல கோயிலுக்கு ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் என்ன வாசகம் வாசிக்கிறார்களோ அதே வாசகத்தை தான் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி என்று தினமும் வாசிப்பார்களாம். மொத்த பைபிள்ல ஒரு 53, 54 தேர்ந்தெடுக்கப்பட்ட வாசகங்கள் மாத்திரமே வழிபாட்டில் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டன. முழு பைபிள் வழங்கப்படவில்லை. ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலே இறை வெளிப்பாடு என்கிற ஒரு ஏடு நமக்கு தரப்பட்டது. இறை வெளிப்பாடு என்கிற ஒரு ஏடு நமக்கு தரப்பட்டது. இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் பார்த்திருப்பீர்கள். அதுல இந்த பைபிளை குறித்து நமக்கு இறை வெளிப்பாடு அப்படிங்கிற ஏடு நமக்கு பல உண்மைகளை நமக்கு கொண்டு வந்து தந்தது. அது மிகவும் முக்கியமானது. அது மிக மிக முக்கியமானது. இறை வெளிப்பாடு, இறை வெளிப்பாடு பற்றிய கோட்பாட்டு விளக்கம். இந்த இறை வெளிப்பாடு நமக்கு செய்து வந்த சீர்திருத்தம் என்ன தெரியுமா? இறையியலின் ஆன்மா திருவிவிலியம். சொல்லுங்க, பக்தியின் ஆன்மா திருவிவிலியம், வழிபாட்டின் ஆன்மா திருவிவிலியம் என்று நம்மை இறைவார்த்தை ஊற்றுக்கு அழைத்து போனது. இடைக்காலத்தில் ஏற்பட்ட தளர்ச்சிகளை எல்லாம் மாற்றி அது நம்மை விவிலியத்தை முதன்மைப்படுத்தவும் மையப்படுத்தவும் செய்தது இரண்டாம் வத்திக்கான் சங்கம். ஆகவே இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பிற்பாடு திருப்பலியில் பயன்படுத்தப்படுகிற வாசகங்கள் முறை மாற்றி அமைக்கப்பட்டன. ஞாயிற்றுக்கிழமை வாசகங்கள் 3 சுழல் ஆண்டுகள், முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு என்று 3 சுழல் ஆண்டுகள் திட்டம் வகுக்கப்பட்டு 3 சுழல் ஆண்டுகளில் முழு விவிலியமும் மக்களுக்கு பிரித்து பிரித்து கொடுக்கப்பட்டது. ஒரு நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர் தொடர்ச்சியாக 3 ஆண்டுகள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பஞ்சாங்கம் சொல்றோம் இல்லையா, அன்றாட வாசக குறிப்பேடு, அதை வாசித்தோ கோயில்ல இந்த வாசகத்தை கேட்டோ வருவார் என்றால் பைபிளை முழுமையாக ஒரு தடவை படித்திருப்பார். பைபிளை முழுமையாக ஒரு தடவை படித்திருப்பார். அதை போலவே வார நாட்களுக்கு பைபிளை அது என்ன செய்தது, 2 ஆண்டுகளில் முழு விவிலியத்தையும் தினமும் கொஞ்சம் கொஞ்சம் வாசகமா தந்து முழு பைபிளையும் அது நமக்கு முற்றாக தருகிறது. ஆகவே ஒரு நண்பர் 2 ஆண்டுகள் தொடர்ச்சியாக வார நாட்கள் திங்கள் முதல் சனி வரை இந்த பஞ்சாங்கத்தின்படி வாசகத்தை வாசித்தால் இந்த கோயிலுக்கு வந்து வாசகத்தை கேட்டால் முழு பைபிளையும் ஒரு தடவை படித்திருப்பார். புரிகிறதா? இப்போ 6 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒரு நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர் தொடர்ச்சியாக பைபிள் வாசிக்கிறார், பஞ்சாங்கம் அன்றாட வாசக குறிப்பேடு வாசிக்கிறார், கோயில்ல ஆண்டுடைய வார்த்தையை காது கொடுத்து கேட்கிறார் என்றால் அவர் பைபிளை எத்தனை தடவை வாசித்திருப்பார் அல்லது கேட்டிருப்பார்? சொல்லுங்க. 5 தடவைகள். எத்தனை தடவைகள்? 6 ஆண்டுகள்ல 2-3 ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் பைபிள் எத்தனை படிச்சிருப்பாரு? எத்தனை படிச்சிருப்பாரு? 2 தடவை. 6 ஆண்டுகள்ல 3 2 ஆண்டுகள் இருக்கிறது. ஒவ்வொரு 2 ஆண்டுக்கும் வார நாட்கள்ல பைபிளை ஒரு தடவை படிச்சிடலாம் பஞ்சாங்கத்தின்படி. அப்போ எத்தனை தடவை படிச்சிருப்பாரு? 3 தடவை. அப்போ 6 ஆண்டுகள்ல ஞாயிற்றுக்கிழமைகளில் மாத்திரம் 2 தடவைகளும் வார நாட்களில் மாத்திரம் 3 தடவைகளுமாக 2 + 3 எத்தனை தடவை படிச்சிருப்பாரு? 5 தடவைகள் முழு விவிலியத்தை படித்திருப்பார். அது போக நாம என்னென்ன வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்துகிறோம் பாருங்க. நவநாள் வைக்கிறோம், தவக்கால தியானம்னு வைக்கிறோம், பிறகு அடுத்தால பைபிள் கிளாஸ்ன்னு வைக்கிறோம், மறைக்கல்வி வகுப்புன்னு வைக்கிறோம், ஸ்பெஷல் கருத்தரங்குன்னு வைக்கிறோம், இப்படி திருப்பயணம்னு வைக்கிறோம். இப்ப பாருங்க பைபிள் கிளாஸ்ன்னு வச்சிருக்கிறோம். இதன் மூலமாக பைபிளை 6 வருஷத்துல ஒரு நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர் ஒரு தடவை வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா? இருக்கிறது. அப்படியானால் 6 ஆண்டுகளில் பைபிளை ஒரு நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர் 6 தடவைகள் வாசித்திருக்க அல்லது கேட்டிருக்க முடியும். முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? 6 ஆண்டுகள்ல 6 தடவை வாசிக்கிறார் அப்படின்னா திருச்சபை என்ன எதிர்பார்க்கிறது? நன்றாக கவனியுங்கள். நாம் ஆண்டிற்கு ஒரு முறை முழு விவிலியத்தையும் வாசிக்க வேண்டும், அறிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. என்ன எதிர்பார்க்கிறது? ஆண்டிற்கு ஒரு முறை முழு விவிலியத்தையும் வாசிக்க வேண்டும். சொல்லுங்க. இப்போ கேள்வி நமக்கு, ஆண்டிற்கு ஒரு முறை இருக்கட்டு, ஆயுளுக்கு ஒரு முறையாவது வாசிக்கிறீங்களா, கேட்கிறீங்களா அப்படிங்கிறது தான். மற்ற சபைகள்ல 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள்ல முழு விவிலியத்தை வாசிக்கிற திட்டம் வச்சிருக்கிறாங்க. திருச்சபை நமக்கு அதை வழிபாட்டோடு சேர்த்தே தந்துருச்சு. இந்த வழிபாட்டோடு நாம் வாழ்க்கையை இணைத்துக் கொண்டால் முழு விவிலியத்தை ஆண்டிற்கு ஒரு முறை வாசித்துக் கொண்டே வருவோம். எவ்வளவு பெரிய ஒரு பக்தி வாழ்வு, இறைவார்த்தை மையப்படுத்திய வாழ்வை திருச்சபை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது பாருங்கள். திருச்சபை கட்டளைகள் எத்தனை சொல்லுங்க? 6. எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதை நான் பரீட்சைக்கு வைக்க விரும்பல. ரைட், 6 கட்டளைகள். எழுதப்படாத 7வது கட்டளையை குறித்து நான் சொல்லுகிறேன். நான் என்ன சொல்ல போறேன்? எழுதப்படாத 7வது கட்டளை என்றால் ஒவ்வொரு நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவரும் சொல்லுங்க, ஒவ்வொரு நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவரும் ஆண்டிற்கு ஒரு முறை முழு விவிலியத்தையும் ஒரு முறையாவது வாசிக்கவோ காதுகள் கொடுத்து கேட்கவோ செய்தல் வேண்டும். இப்ப எழுதப்படாத ஏழாவது கட்டளை என்னது? முழு விவிலியத்தையும் வருஷத்துக்கு ஒரு தடவை படிக்க வேண்டும். ஆகவேதான் ஒரு புனிதர் சொன்னார், அது யாருன்னு எனக்கு தெரியல, அவர் சொன்னார், நான் பைபிள் வாசிக்காத நாள் செத்த நாளாக இருக்கட்டும் அப்படின்னு அவர் சொன்னார். என்ன சொன்னார்? நான் இந்த வசனத்தை என் மனசுக்குள்ள சொல்லி வச்சிருக்கிறேன், அதனால ஒவ்வொரு நாளும் நான் காலையில் எந்திரிச்ச உடனே பைபிளை முதலே வாசித்துருவேன். பைபிளை முதலே வாசித்துருவேன். ஏனென்றால் பைபிள் வாசிக்காத நாள் எப்படி, என்ன நாளா இருக்கணும்? இப்ப ரெண்டு வாக்குறுதி நாம் எடுக்க போகிறோம். ஒன்று, ஆண்டிற்கு ஒரு முறை முழு விவிலியத்தையும் நான் வாசிப்பேன். சொல்லுங்க, அப்படி வாசிக்கிற சொல்றவங்க கை வைத்துங்க. கொஞ்சம் பேர் வைத்திருக்கிறீங்க, சாமியார் தான் வைத்தல உங்களுக்கு. ஆண்டிற்கு ஒரு முறை முழு விவிலியத்தையும் வாசிப்பேன். பாருங்க, முன்னால் இருக்கிற தம்பிமார்கள்லாம் வாசிப்பு கை தூக்கிட்டாங்க. தினமும் காலையில வாசித்தரணும். இப்ப ரெண்டாவது வாக்குறுதி, நான் பைபிள் வாசிக்காத நாள், சொல்லுங்க முதல்ல, நான் பைபிள் வாசிக்காத நாள் செத்த நாளாக இருக்கட்டும். பக்கத்துல உள்ளவங்களை பார்த்து சொல்லுங்க, நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், சொல்லுங்க. கண்டன் விளையில ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. குழந்தை திரசம்மாள், நான் மிகவும் அன்பு செய்கிற புனிதை, அவங்க நான் பைபிள் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டு கிடைக்கல, இந்த வாய்ப்பு இன்றைக்கு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. குழந்தை திரசம்மாள் விண்ணிலிருந்து ரோஜா மலர் மாறி பொழிந்து இந்த வாய்ப்பினை நமக்கு தந்திருக்கிறார். கைகளை தட்டி நன்றி சொல்வோம். ஆகவே இது தங்கத்தை விட தேனை விட சிறந்தது உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் என்ன செய்யணும்? தினமும் பைபிள் வாசிக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க பேரன் பேத்தி இருக்காங்க, அவங்க கையில கொடுத்து வாசிடான்னு சொல்லி கேட்கணும். நான் பைபிள் வாசிச்சது அப்படித்தான். எங்க பாட்டியம்மா ரெண்டாம் முறை தான் படிச்சிருந்தாங்க. செவமணி பாட்டின்னு பேரு அவங்களுக்கு. அவங்க பைபிள் வாசிக்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு வாசிக்க தெரியாது. அவங்க வாசித்தா தான் சோறு விடுவாங்க, இல்லை கிடைக்காது. நானும் வாசிப்பேன். கட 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 கட, ஆண்டவர் என் ஆயர், எனக்கு இது குறையில்லை, மண் உலகம் அதில் என்னுடைய ஏய் நிப்பாட்டுறா, வசனத்தை விட்டு விட்டம்பாங்க. அவங்களுக்கு பாராம பைபிள் தெரியுது. நம்ம பார்த்து ஷிஃப்ட் பண்றது அவங்களுக்கு தெரியும். நிப்பாட்டு, முதல்ல திரும்ப வாசி, முழுசும் வாசிக்கணும். ஆகவே வாசிக்க தெரியவில்லை என்று குறை சொல்லக்கூடாது.
பேரம்பேத்திகள் இருக்கிறாங்க, அவங்கள வாசிக்க சொல்லி கேளுங்க. அவங்களுக்கு நல்ல தமிழாவது பழகும், இல்ல ஆங்கிலத்திலே வாசிக்க சொல்லி கேளுங்க, ரொம்ப பயனுடையதாக இருக்கும். ஆகவே ரெண்டு தீர்மானம். முதல் தீர்மானம் என்ன? ஆண்டிற்கு ஒரு முறை திருவிவிலியத்தை நான் வாசிப்பேன். சொல்லுங்க. இரண்டாவது தீர்மானம், நான் பைபிள் வாசிக்காத நாள் செத்த நாளாக இருக்கட்டும். நான் ஒரு கண்டிப்பான ஆசிரியர், ஆகவே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இந்த வகுப்பு இருக்கும். ஆகவே நீங்கள் கண்டிப்பாக பைபிள் வாசிக்கணும். நீங்க உங்க தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டீங்க, என்கிட்ட சொல்லியிருக்கிறீங்க, நீங்க பைபிள் வாசித்தா தான் உங்களுக்கு நல்லது. ஆகவே நல்லது. இப்பொழுது மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 1 முதலுள்ள வசனங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவர் இயேசு 40 நாட்கள் உண்ணா நோன்பிருந்தார். அதன் பிறகு அவருக்கு வயிறு பசித்தது. அப்பொழுது அலகையானவன் அவருடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு அவரை சோதிக்க வருகிறான். அவரை சோதிக்க வருகிறவன் முதலாவதாக சொல்லுகிறான், ஆண்டவரே, சிறுகுடல் பெருங்குடல திங்குதா, பசி வந்தா 10 மறந்து போமே, ஒரு யோசனையும் வந்திருக்காத, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா <laughs> அப்படிங்கிறான். சரி சொல்லி தொலை அப்படிங்கிறார் ஆண்டவர். ரொம்ப சிம்பிள். நீங்க கடவுளுடைய மகன், நீங்க என்ன பண்றீங்க? ஒண்ணும் இல்லையே. உங்களுக்கு முன்னால என்ன இருக்குது? எனக்கு முன்னால ஒரு கல் இருக்குது. கல்லு தானே? நீங்க கடவுளுடைய திருமகன், கல்லை அப்பமா மாத்தி சாப்பிடலாமே அப்படின்னு சொல்றான். நாமளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? ச்சே, இந்த மரமண்டைக்கு இது ஸ்ட்ரைக் ஆகல பாரு, பசி வந்து எல்லாம் மறந்து போச்சு, இது அப்பமே அப்பமா மாத்தி சாப்பிட்டுருக்கலாமே, thank you thank you thank you அப்படின்னு சொல்லிட்டு மாங்கு மாங்குன்னு கல்லை தின்னு வயிற்றுல ஃபுல்லா கல்லு போய் உட்கார்ந்துகிட்டு அடைச்சிக்கிட்டு ஆஸ்பத்திரி போய் சேர்ந்துருப்போம். பிறகு அறுத்து தான் கல்லை வெளியே எடுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் ஆண்டவர் அப்படி செய்யவில்லை. ஆண்டவர் சாத்தானை பார்த்து என்ன சொல்லுகிறார்? மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளுடைய வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் என மறைநூலில் எழுதியுள்ளது. It is written in the sacred scriptures. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, ஆண்டவருடைய வாய்ச்சொல்லால் உயிர் வாழ்வர். சாத்தானுக்கு உடனே புரிஞ்சு போச்சு. சாத்தான் ரொம்ப ஷார்ப்பு. நம்ம ஆட்கள்லாம் ரொம்ப ஷார்ப்பு. சாயங்காலம் 6 மணிக்கு அழுமூஞ்சி தொடர் பார்ப்பாங்க, அடுத்து என்ன வருங்கிறத கரெக்டா சொல்லிடுவாங்களே. நானும் சிலரை பார்த்துருக்கிறேன், சாதாரண ஆள் மாதிரி தான் தெரியும், அந்த டைரக்டரே தோத்து போயிடுவான், கதை இப்படித்தான் அடுத்தால போகும்னு சொல்லி விடுவாங்க பாருங்க. அந்த மாதிரி சாத்தான் பிரெயின் ரொம்ப ஷார்ப்பு. ஓ, இவர் பெரிய அப்பா டக்கரா, நான் கேட்ட கேள்விக்கு வச்ச சோதனைக்கு பைபிள்ல இருந்து வசனம் காட்டுறான் என்கிட்ட, பைபிள் இருந்து படம் காட்டுறானா, மவனை இரு, உன்னை நான் என்ன பாடுபடுத்துறேன்னு சொல்லி சாத்தான் அவரை எருசலேம் திருநகரத்திற்கு கூட்டிச் சென்று கோவிலின் உயர்ந்த கோபுரத்தில் கொண்டு போய் நிறுத்தியது. ஆண்டவரே, உங்களுக்கு சங்கீதம் தெரியுமா, திருப்பாடல் தெரியுமா அப்படின்னு சாத்தான் ஒரு கேள்விய ஆண்டவர்கிட்ட அங்க கேட்கிறான். ஆண்டவர் சொன்னார், தெரியுமே. திருப்பாடல் 91 வசனம் 12 தெரியுமா? அது தெரியுமே, அதை சொல்லுங்க பார்ப்போம். கடவுளும் தூதருக்கு கட்டளையிடுவார், அவர் மேலிருந்து கீழே குதித்தால் கால் கல்லில் மோதாதபடி அவர் கீழே வந்து இறங்கி விடுவார். பாரதிராஜா படம் பார்த்திருக்கிறீங்கல்ல, பின்னால 100 தேவதைகள் வெள்ளச்சேர ட்ரெஸ் கட்டி அழகா லாலிலோ லாலிலோன்னு சொல்லி இளையராஜா மியூசிக் போட நம் தன நம் தன நம் தனன்று அதே மாதிரி நீங்க மேல இருந்து கீழே குதிச்சிங்கன்னா அப்படியே பூ மாறி பொழிய, அப்படியே ஊஞ்சல்ல தாளாட்ட, ஒரு மியூசிக் போட கீழே வந்து அப்படியே இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லி. இந்த வசனம் பைபிள்ல இருக்குதா? இருக்குது. இந்த வசனம் உண்மையா? உண்மை. இது ஆண்டோடைய வாக்குறுதியா? ஆண்டோடைய வாக்கு தத்தம் தான். அப்படின்னா ஆண்டவர் மேல இருந்து கீழே குதிக்க வேண்டியதானே? குதிக்கல. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம். அடுத்து வாசிங்க, எனவும் எழுதியுள்ளதே. அவன் சொன்னான் it is written. இவர் சொன்னார் it is also written, எனவும் எழுதியுள்ளதே. உங்க வீட்டுக்கு வருவாங்க, சிலை வழிபாடு கூடாதுன்னு பைபிள்ல எழுதி இருக்குதே, உங்க வீட்டுல எதுக்கு சுருவம் வச்சிருக்கிறீங்க, படம் வச்சிருக்கிறீங்க, மாதா நீங்க செவமாலாம் வச்சிருக்கிறீங்க, அதெல்லாம் உடைச்சு போடுங்க, கிழிச்சு போடுங்க, தூரத்துக்கு போடுங்க, நெத்தியில பொட்டுலாம் வச்சுட்டு அலையிறீங்க, பொட்டத்துக்கு தூர போடுங்க, ஹாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு வசனத்தை உங்கள்கிட்ட காமிப்பாங்க. நீங்க உடனே ஆமா பைபிள்ல இருக்குது. இது வரைக்கும் பைபிள் சிப்பு போட்டு கருவாட்டு பெட்டிகளை மூட்டி வச்சிருப்பீங்க. இவன் வந்து ஒரு நாள் ஜெபிச்ச உடனே சாத்தான் சோதிச்சிருவான். தூக்கி பைபிளை தூக்கிட்டு, ஃபாதர் மரிய வின்சென்ட் பைபிள் எங்க படிச்சீங்க? சிஸ்டர் சொல்லுங்க, சிஸ்டர் பைபிள் எங்க படிச்சீங்க? இந்த வசனத்துல இப்படி இருக்குது, சிலை வழிபாடு கூடாது, நாம சிலையை தானே வணங்கிட்டு இருக்கிறோம், பதில் சொல்லுங்க. ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு உடனே ஒரு கோட்பாட்டை உண்டாக்குறது, ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு உடனே ஒரு தத்துவத்தை உண்டாக்கிக்கிட்டு இப்படித்தான் அப்படின்னு சொல்றது, அது சாத்தான் சோதிக்கிற வேலை. பிசாசு பைபிள் படிக்குன்னு சொல்லுவாங்களே, அது அந்த வெள்ளையும் சொல்லையும் அலைகிற பிசாசுகள் பண்ற வேலை. கவனமா இல்லைன்னா கழுத்துல கிடக்கிறத கடத்திட்டு போயிருவாங்க. உங்களை வெள்ளையும் செல்லையுமா ஆக்கி விட்டுட்டு உங்களை பைத்தியமாக்கிடுவாங்க. ஒண்ணு நீங்க பைத்தியமா இருப்பீங்க, இல்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில போய் நிற்பீங்க. பிறகு சமாதானமே வாழ்க்கையில் முழுதும் கிடைக்கவே கிடைக்காது. கவனமா இருக்க வேண்டும். ஆண்டவர் சொன்னார், it is also written, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதியாதே எனவும்.
பைபிள்ல என்ன எழுதியிருக்கிறது என்பது முக்கியம் அல்ல, எனவும் எழுதியிருக்கிறது முக்கியம். பைபிளை எப்படி படிக்கணும், எப்படி படிக்க கூடாது என்பதை ஆண்டவர் சாத்தானை வைத்து நமக்கு அருமையாக பாடம் கற்றுத் தருகிறார். சாத்தான் விடல, சாத்தானுக்கு இதான் சான்ஸ். அவன் வந்து ஏசாயா 14:12 முதல் உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். வான் மேகத்திற்கு மேலாக அதற்கு மேலாக ஏறி உட்கார்ந்து கடவுளுக்கு மேலாக நான் அப்படின்னு அவனுக்கு ஆடுறதுக்கு ஆசை. கடவுளுடைய மகனே இப்ப வந்து மாட்டிக்கிட்டாரு. அதனால விடல, உயர்ந்த இடத்துல கூட்டிட்டு போய் உட்கார வச்சு, இந்த பார், எனக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீ என்ன வணங்கிட்டா போதும், நான் உனக்கு எல்லாத்தையும் தந்துடுவேன். என்ன, கடவுளுக்கு மேல நான் உட்கார்ந்துடலாம். அவனுக்கு அந்த ஆசை. ஆண்டவர் அந்த சோதனையை சொன்ன பொழுது என்ன சொல்கிறார்? போ, அகன்று போ சாத்தானே, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய். அடுத்து வாசிங்க, என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது. It is again written. முதல்ல it is written, it is also written, it is again written என எழுதியுள்ளது, எனவும் எழுதியுள்ளது, என்றும் எழுதியுள்ளது அப்படின்னு ஆண்டவர் அதற்கு பதில் சொல்லி சாத்தானின் சோதனையை வென்றார். பைபிள் எப்படி படிக்கணும், எப்படி படிக்க கூடாது என்று இருக்கிறது. இங்க நிறைய கூமுட்டைகள் அலைகின்றன. நீங்கள் சாத்தான் சோதனைக்கு விழுந்து விடக்கூடாது. நீங்கள் பைபிளை கையில் எடுத்தா பிசாசு ஓடிரும். பிசாசு ஓடுதோ இல்லையோ, இந்த முட்டைக்கோசுகள் ஓடிரும், இந்த கூமுட்டைகள் ஓடிரும். நீங்க பைபிளை கையில எடுக்காதனாலதான் மேல இருந்து கீழே குதிச்சு காலை உடைச்சிக்கிறீங்க. நீங்க என்ன செய்யறீங்க? கல்லள்ளி வாயில போட்டு நறுக்கு நறுக்குன்னு வயிறு வலிக்குது வயிறு வலிக்குது அப்படின்னு புலம்பிட்டு அலைகிறீங்க. நீங்க சாத்தானை கும்பிட்டு அலைகிறீங்க. ஆகவே how to read Bible, how to not to read Bible, பைபிளை எப்படி படிக்க வேண்டும், எப்படி படிக்கக்கூடாது என்கிற சத்தியங்கள் நமக்கு தெளிவாக பைபிளில் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் வரக்கூடிய வகுப்புகள்ல நாம் பார்க்க போகிறோம். இந்த இடத்தில் உங்களுக்கு 2 சிறிய புத்தகங்களை நான் அறிமுகம் செய்ய ஆசைப்படுகிறேன். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில இவ்வாறு மக்களை குழப்புகிற புதிய புதிய சபைகள், புதிய புதிய அமைப்புகள், இயக்கங்கள் நிறைய இருக்கிற காரணத்தினாலதான் திருச்சபை 1991ஆம் ஆண்டு the interpretation of the Bible in the church, விவிலிய பொருள்கோள் முறை, பைபிளை விளக்குவது எப்படி, பைபிளை புரிந்து கொள்வது எப்படி என்று நம்முடைய மக்களுக்கு ஒரு துணை நூல் வெளியிட்டிருக்கிறார்கள். இதை குறித்தும் நாம் இங்கே படிப்போம். 2011ஆம் ஆண்டு திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் வெர்பும் தோமினி, ஆண்டவரின் அருள்வாக்கு என்கின்ற ஒரு அழகான நூலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நூல் பைபிளை பற்றிய சத்தியங்களை நமக்கு சொல்லித் தருகிறது.
பிரிந்த சபை சகோதரர்கள் எழுதப்பட்ட இந்த வார்த்தையை மாத்திரமே பைபிள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது அல்ல. நம்ம பார்க்கிறோம், உடலெடுத்த இயேசு கிறிஸ்து என்ன கடவுளுடைய வார்த்தை, வார்த்தை மனிதரானார். எழுதப்பட்ட வார்த்தை, உடல் எடுத்த வார்த்தை. இன்னொன்று இருக்கிறது, இந்த பிரபஞ்சம் எங்கும் நிறைந்திருக்கிற ஆண்டவருடைய வார்த்தை, பிரபஞ்சம் எங்கும் நிறைந்திருக்கிற ஆண்டவருடைய குரல். விண்ணும் மண்ணும் அதில் நிறைந்துள்ளவை யாவும் ஆண்டவருடையவை. ஆண்டவருடைய குரல் எங்கும் ஒலிக்கிறது, அலைகடலிலும் ஒலிக்கிறது, சிறு குயிலின் இனிமையிலும் ஒலிக்கிறது, தென்றலிலும் ஒலிக்கிறது, தீயிலும் ஒலிக்கிறது. ஆண்டவருடைய குரல் எங்கும் இருக்கிறது. பிரபஞ்சத்தில் இருக்கிற கடவுளுடைய குரலையும் நாம் கேட்க வேண்டும். ஆகவேதான் இயற்கையில் உறையும் இறைவா என்று நாம் பாடுகிறோம். உடலெடுத்த வார்த்தை, வார்த்தை மனிதரானார். எங்கும் நிறைந்த இறைவன் நீ, நங்கை உதரம் ஒடுங்கினாய், ஞாலம் காக்கும் நாதன் நீ, சீல கரத்தில் அடங்கினாய், தாய் உன் பிள்ளை அல்லவா, சேயாய் மாறும் விந்தையே. உடலெடுத்த வார்த்தை. இன்னொன்று, இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நாம் பரந்து விரிந்து திறந்த கண்ணோட்டத்தோடு வார்த்தையை பார்க்க வேண்டும். இந்த இப்படியே கவளம் கட்டப்பட்ட குதிரையை போல இந்த புராட்டஸ்டன்ஸு, இந்த பெந்தகோஸ்துக்காரன் பார்க்கறது போல கடவுளுடைய வார்த்தையை பார்க்கக்கூடாது. கடவுளுடைய வார்த்தை உடலெடுத்த வார்த்தை, எழுதப்பட்ட வார்த்தை, பிரபஞ்சமெங்கும் நிறைந்திருக்கிற வார்த்தை. இந்த புத்தகம் அதை குறித்து தெளிவாக நமக்கு போதிக்கிறது. இதுதான் கத்தோலிக்க திருச்சபையுடைய போதனை. ஆண்டுடைய வார்த்தையை பற்றி நாம் தெளிவு பெறவும், அந்த வல்லமையை அனுபவிக்கவும் ருசிக்கவும், அதிலிருந்து நலன்கள் பெறவும் நாம் வேண்டும். இது வெறுமனே அறிவு சார்ந்த ஒரு பாடம் அல்ல, அனுபவம் சார்ந்த ஒரு பாடமாக இருக்க போகிறது. நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். பைபிள் தானே எனக்கு தெரியும் என்று நீங்கள் இருந்துவிட முடியாது. புதிது புதிதாக நிறைய கற்றுக்கொள்வீர்கள். ஆகவே இந்த வகுப்புகளுக்கு நீங்கள் தொடர்ந்து வாருங்கள். அடுத்த வகுப்புக்கு நீங்கள் வருகிற பொழுது தொடக்க நூல் 50 அதிகாரங்கள் முழுமையாக ஒரு தடவை வாசித்து விட்டு வர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வந்தவுடனே கேள்விகள் கேட்பேன். பதில் சொல்லுகிறவர்களுக்கு பரிசுகள் நிச்சயமாய் உண்டு. அடுத்த முறை வகுப்புக்கு வருகிற பொழுது கூட ஒரு நபரை அழைத்து வாருங்கள். இந்த வகுப்புகள் உங்களுக்கு ஜோமிக்ஸ் ஆன்லைன் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல கிடைக்கிறது. அதை நீங்கள் மீண்டுமாக பார்த்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.